ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாங்க.
ஃபுல்லாவா?
குக்கரில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம், நெய் ஒரு ஸ்பூனும் விட்டுக்கலாங்க.
குடிக்கிறியா?
எண்ணெய் காஞ்ச பிறகு பிரியாணிக்கு தேவையான மசாலாவெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா பட்டை, சோம்பு, கிராம்பு, அப்புறம் ரோஜா மொக்கு, அன்னாச்சி மொக்கு இதெல்லாமே போட்டு எண்ணெயில் வணக்கிக்கலாங்க. இதெல்லாம் லைட்டாக எண்ணெயில் வணங்கின பிறகு நான் 2 பல்லாரி வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக. அதை வந்து நீல நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக நல்லா வணங்கட்டும்.
பயப்படாத.
இது கூட ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம்.
அதுக்கு ஆண்டடிச்சே வேண்டாமே.
வெங்காயம் தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா போட்டு வணங்கட்டும். சிக்கன் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு, அது கூட கொஞ்சமாக மல்லித்தழை, புதினா கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிறேன். கூட சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 எண்ணம் பச்சையாகவே இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயத்து கூட போட்டு ஒன்றா அரைச்சி எடுத்து வச்சிருக்கேங்க. இது அப்படியே நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம்.
பாதி போடு.
குக்கரில் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம அதை வணக்கி எடுத்துடலாம். இதில் வந்து நான் சின்ன வெங்காயம் ஒரு 5-6 எண்ணம், இஞ்சி பூண்டு, மல்லித்தழை, புதினா வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து மிக்சியில் அரைச்சிருக்குங்க. அது வந்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம்.
இதை போடு. ஃபுல்லாவா?
கூட பார்த்தீங்கன்னா மல்லித்தழை கொஞ்சம், புதினா கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்குங்க, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்கும் போது குக்கரில் வந்து கொஞ்சம் ஒட்டிக்கும், அதனால் அப்பப்போ நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாங்க. கூட மல்லி புதினாவும் சேர்த்திட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி 2-3 டைம் நல்லா நல்லா தண்ணீர் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்குதுங்க.
ஒட்டிக்குது.
இது நம்ம நல்லா வணங்க விட்டுறலாம்.
இதுவா? இந்த
இப்போ சிக்கன் எடுத்து வச்சிருக்க சிக்கனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள சேர்த்துக்கலாம். குக்கரில் தாங்க வச்சுருக்கேன், ஆனால் வந்து நான் மூடியெல்லாம் போட மாட்டேன், வெறும் பிளேட் வச்சு தான் மூடி பிரியாணி செய்ய போகிறேன். இப்போ வந்து இருக்கிற சிக்கன்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறலாங்க. வீட்டில் கெட்டியான பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் அதில் வந்து இந்த மாதிரி பிரியாணி செஞ்சுக்கலாம்.
சத்தமே போட வேண்டாமா?
இப்போ எண்ணெயில் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறலாங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா வணங்கின பிறகு நம்ம ஒரு 2 ஸ்பூன் தயிர் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இன்னொரு ஸ்பூன்.
தயிர் ஊற்றி நல்லா வணக்கும் போது பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஆயிரும்.
ஒரு எலுமிச்சை பழம் புளி.
இந்த மாதிரி சிக்கனை வந்து போட்டு வணக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து மறுபடியும் தண்ணி கொஞ்சம் வரும்.
ஃபுல்லாக புளிஞ்சு
தயிர் சேர்த்துட்டு அது கூட ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாங்க. இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் புளியும் போது பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி போடும்போது சாப்பாடு கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்துடும். நல்லா புளிஞ்சு எடுத்துட்டு இதையும் ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம்.
தோலோடு சேர்க்கக்கூடாது.
ஓரளவுக்கு சிக்கனை பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. அப்பதான் வந்து நம்ம பிரியாணி செய்யும்போது இன்னும் நல்லா இருக்கும். இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேங்க. சீரக சம்பா அரிசி வந்து ஒரு 1/2 கிலோ பக்கம் எடுத்திருக்கிறேன். 1/2 கிலோ சிக்கனுக்கு 1/2 கிலோ பிரியாணி அரிசி போட்டிருக்கேங்க. இப்போ நம்ம தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள் போடுறேன் நான். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூளும் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூளும் போட்டிருக்கேங்க. போட்டு மறுபடியும் சிக்கனோட சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 2-3 ஏலக்காய் போட்டுக்கலாம். சோம்பு வணக்கும் போதே கூடவே ஏலக்காய் போட்டுக்கோங்க. நான் மறந்ததுனால இப்போ போட்டிருக்கேன்.
கேட்டியா?
இப்போ மிளகா பொடியோட போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க.
விடு, கொஞ்ச நேரம் அப்படியே இதாகும்.
அரிசி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஊற வச்சிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ஊறின பிறகு நம்ம இது ப்ராசஸ் பண்ணுறக்குள்ளேயே அரிசி வந்து ஊறிடும். நம்ம அதுக்குள்ளே போட்டு ரெடி பண்ணிக்கலாம்.
சுத்தமான நீர்.
இப்போ சிக்கன் பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 செம்பு தண்ணி மட்டும் நான் ஊற்றுறேன். நான் வந்து குக்கரை மூடி வைக்காம அப்படியே பிளேட் வச்சு மூடி வைக்கிறதுனால ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியே வந்து போதுமான அளவு இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுறலாங்க.
மார்க்கெட் போயிட்டு வந்துட்டீங்களா?
இதே மெத்தடில் நீங்கள் வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்ப எங்க நீங்க?
இப்போ பிரியாணிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
நான் பண்ண
இப்போ தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிடுச்சு. ஊற வச்சிருக்கிற அரிசியை வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாங்க.
2 minutes. இரு, ஒரு நிமிஷம் இரு, ஒரு சிறுசா
சீரக சம்பா அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. நம்ம தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இதில் அளவான தண்ணி தான் வச்சுருக்கோம். அரிசியை நல்லா உள்ளே போட்டுட்டு மறுபடியும் நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு நம்ம மூடி வச்சுக்கலாங்க. சிக்கனோட சேர்ந்து அரிசி வந்து நல்லா வெந்து வரட்டும்.
வைக்கலாம்.
சிக்கன் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கும் போதே ஓரளவுக்கு லைட்டாக வெந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி பிரியாணி கூட போட்டு சேரும்போது இன்னும் நல்லா சாஃப்ட் ஆயிரும்.
இப்போ மூடி வைக்கிற மாதிரி காட்டிட்டு அந்த பக்கம் தூக்கி வச்சிடலாம்.
இப்போ ஒரு பிளேட் போட்டு நல்லா மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு இடையில எடுத்து ஒரு கிளறு கிளறிடலாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் பதம் அளவுக்கு அரிசி வந்து வெந்துருச்சு. எடுத்து பார்த்தீங்கன்னா அரிசி எடுத்து கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஒரு முக்கால் பதத்துக்கு வந்ததையும் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு குண்டால தண்ணி வச்சுட்டு நம்ம அதை அப்படியே மேலே மூடி தண்ணி எடுத்து மேலே வச்சிடலாங்க. அந்த ஹீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மீதி அரிசியும் நல்லா வெந்துடும்.
மேலே
ஸ்டவ்வை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு மேலே குண்டால தண்ணி வச்சிடலாம், கொதிக்கிற தண்ணியை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் கழிச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சுட சுட சூப்பரான பிரியாணி தயாராயிருச்சு. அரிசியும் பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி மாதிரி வந்துருச்சு. சிக்கனும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும்.
இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து தம் போட்டு பிரியாணி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிருச்சுங்க. இதுக்கு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா தயிர் வெங்காயம் ரெடி பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.